எதுக்கு திமுக அமைச்சர்கள் மீது மட்டும் ரைடு அள்ளி அள்ளி விடுறாங்க? ஏடிஎம்கே அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டு இல்லையா அடிக்குவேன். விஜயபாஸ்கர், ராஜேந்திர பாலாஜி, தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி அவர் மேலே டெண்டர் முறைகேடு வழக்கு அப்பீல் இருக்கு. இவங்க எதுக்கும் ரைடு விடுறது கிடையாது. ஒரு விவசாயியே உங்களால கார்னர் பண்ண முடியுதுன்னா அமைச்சர்கள் மீது கார்னர் பண்றதுக்கு காரணமா வேணும். எந்த சூழ்நிலை முதல்வர் சொல்றதை நான் சொல்றேன், எந்த கொம்பனாலையும் இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த சூழ்நிலையிலும் பாஜகவோட போகாது திமுக.
அமலாக்கத்துறை வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்கள் இல்லை, அவர்கள் பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்படுவார்கள்.
அதே தான் நானும் சொல்றேன்.
ஆனா எந்த மாற்று கருத்து இல்லை.
21 நாள் ஆச்சு கைது பண்ணி.
கேளுங்க, உங்க திமுக நீங்க இந்த அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க பாஜகவுடைய பிரதமர் அமித்ஷா சொல்லி வரதில்லை, மாவட்ட செயலாளர் சொன்னாலும் அமலாக்கத்துறை அதிகாரி உங்க வீட்டுக்கு வருவான்றதுக்கு ஒரு உதாரணத்தை வச்சுட்டு நீங்க தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணலாம்.
கிருஷ்ணசாமியை கேட்க வேண்டியதானே அந்த வார்த்தையை.
கிருஷ்ணசாமி கேட்டிருக்காப்புல, கிருஷ்ணசாமி இல்ல
என்ன கேட்டிருக்காரு? எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வழக்கு பதிவு பண்ண சொல்லியிருக்காரு.
அவருடைய இல்ல இல்ல நானே சொன்னேன், கிருஷ்ணசாமி திமுக ஆதரவு ஊடகங்களே இருக்குங்க தமிழ்நாட்டுல.
பட்டியல் சமுதாயம் வேண்டாம்னு சொல்றவரு எப்படி எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வழக்கு?
இந்த டிவிகள் எல்லாம் இந்த விவசாயிகளுக்கு நடந்த இந்த அமலாக்கத்துறை மூலமா நடந்திருக்க இந்த கொடூரத்தை ஏன் அமைதி காக்குறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க எதிர்கட்சி அறிவு கொடுத்தீங்களா இல்லையா? கோபேக் மோடி ஆளுங்கட்சி அறிவு மாறுறீங்க, அது ஏன் பெரிய அரசு பண்றீங்க?
அதே தான் நான் சொல்றேன். நீங்க கட்சி சார்ந்து வந்தா நான் விடுவோம். முதல்வர் இங்க மட்டுமா போனாரு, போய் போய் அங்க உழுந்து உழுந்து அழிச்சிட்டு வந்தாரு மோடிய.
அப்ப ஏதோ கஞ்சா விற்கவோ இல்ல கருவாடு விற்கவோ பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது இவங்க கருப்பு கொடி காட்டின மாதிரியும், இப்ப மட்டும்தான் அவரு மக்கள் பணி செய்யறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வரா மாதிரி ஒரு சித்தாந்தத்தை.
அதனால நாங்க அடிமை அரசு இன்னைக்கும் சொல்லுவோம். அஇஅதிமுக அடிமை அரசு தான், அடிமை அரசு, அடிமை அரசு தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்திய தேசிய லீக் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள், சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
திமுக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான டாக்டர் RS Tamilvendhan அவர்கள், சார் வணக்கம்.
வணக்கம்.
திரு தடா ரஹீம் அவர்கள், திமுகவினர் வந்து இதற்கு முன்பு வந்து பிரதமர் அவர்கள் வரும்போது வந்து இன்னைக்கு கோ பேக் மோடி அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து மோடி அவர்களுக்கு வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்ப என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க? நாடாளுமன்ற தேர்தல் வருது, இவங்க எதற்குள்ள இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது.
ஒரு விஷயத்தை நம்ம பேசியாகணும். அமலாக்கத்துறை ஈடின்றோம் இல்லைங்களா, அமலாக்கத்துறை. இப்போ இதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் எப்படி நினச்சிட்டு இருந்தோம், பெரிய பெரிய கோடீஸ்வரன், கார்பரேட் கம்பெனி, பல கோடிகளுக்கு அதிபதி, இவங்க வீட்டில் தான் அமலாக்கத்துறை வந்து ரைடு போடணும். சாதாரணமாக வந்து ரைடு வராது.
அளவுக்கு அதிகமாக ஒரு பணம் இந்தியாவில் வச்சிருப்பாங்க.
ஆமாம், ஆயிரக்கணக்கு குறைஞ்சது ஒரு 500 1000 கோடி வச்சிருக்கிறவர். இப்போ அப்படி தான் வந்து திமுகவினுடைய ஏவாவேலுவாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், ஜெகத்ரட்சகனா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி, இப்படி தான் வந்து அமலாக்கத்துறை ரைடு விட்டுருக்கு. அதேமாரி வந்து ஜி ஸ்கொயராக இருக்கட்டும், எல்லாமே அது அரசியல் ரீதியாக பாஜக வந்து தன்னுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக இருந்தால் கூட சாதாரணமான ஆள்கிட்ட வராது, பெரிய ஹை ரேங்கில் தான் வரும். ஆனால் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வு எப்படின்னு சொன்னால், சேலம் ஆத்தூர் இருக்கு இல்லைங்களா, ஆத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதாரணமான ஒரு ஏழை விவசாயி, அவர் கண்ணையன் கிருஷ்ணன் 2 பேர் இருக்காங்க, ஏழை விவசாயி.
ஏழை விவசாயிகள் அவங்க. இந்த 2 பேருக்கு வந்து சொந்தமான இடம் ஒரு 6.5 ஏக்கர் இருக்குது. 6.5 ஏக்கர் இருக்குது. இப்போ அதே பகுதியைச் சேர்ந்த பாஜக சேலம் கிழக்கு மாவட்ட இலக்கிய அணிய செயலாளர் குணசேகரன் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த இடத்த அவருடைய இடம் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதாவது குத்தகைக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து குத்தகை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த 6.5 ஏக்கர் எங்ககிட்ட குத்தகை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சில பல ஆவணங்களை காட்டி இந்த இடம் எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி அவர் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே வர்றாரு. அந்த 2 பேரும் வந்து தொடர்ந்து விவசாயமே பண்ண முடியாமல், அது அங்கே எப்படின்னு சொன்னால் அங்கே போய் பார்த்துட்டு வந்தவங்க சொல்கிறாங்க, கிணறு ஃபுல்லாக தண்ணியாக இருக்காம், ஆனால் விவசாயம் பண்ண முடியல. ஏன்னு சொன்னால் அவங்க டிராக்டர் வச்சு ஏறு உழுதாவோ இவங்க உடனே அடியாட்களை அனுப்பி அவங்கள வந்து விரட்டி விட்டுறாங்க. அதே நேரத்தில் வந்து மீறி இவங்க விவசாயம் பண்ணாங்கன்னா அந்த தண்ணியை வந்து திறந்து விட்டுறாங்க. அந்த தண்ணி வந்து இவங்களுடைய பயிரெல்லாம் நாசம் பண்ணும்.
ம். ஆக மொத்தத்தில் அந்த நிலத்தை அபகரிக்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறாங்க.
அதுக்காக வந்து இவங்க தொடர்ந்து வந்து பண்ணிட்டு வராங்க. இது வந்து இன்றைக்கி பல ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருந்திருக்கு. இன்னில் தான் குணசேகரன்றவர் சமீபத்தில் பாஜக இணைஞ்சு மாவட்ட இலக்கிய அணி தலைவராக வந்து பொறுப்பு வகிக்கிறார். இதன் பிறகு தான் விளையாட்டு வேறு மாதிரியாக போகுது.
ம்.
எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ அமலாக்கத்துறை நம்ம கார்பரேட் பெரிய பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் தான் அமலாக்கத்துறை சோதனை நடந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இந்த 6.5 ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய இந்த கண்ணையா மற்றும் கிருஷ்ணனுடைய இவங்களுக்கே அந்த அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்புகிறாங்க.
ம். சாதாரண ஒரு விவசாயிக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்புறாங்க.
அது என்னன்னு சொன்னால், சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணி ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டருக்கு மேலே கண்ணையா கிருஷ்ணன் அப்படின்னு இருக்குது. பக்கத்தில் பிராக்கெட்டில் வந்து பள்ளர் அப்படின்னா அவங்க சாதியையும் அதை குறிப்பிட்டு இருக்குது. எது அந்த லெட்டரில் விவசாயியுடைய இதுவும் வந்து குறிப்பிட்டு வச்சுருக்காங்க.
அந்த விவசாயியோட ஜாதி.
அப்படி இருக்கும்போது இது வந்து அவங்களுக்கு விவசாயிகள் படிக்க தெரியல, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்போ இது யாராக இருக்கும், என்ன இருக்கும், ஏற்கனவே இவனும் கூட சண்டை போட்டுருக்கோம், இப்போ என்னடா அமலாக்கத்துறை நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளரை வந்து வழக்கறிஞர்கள் மற்றும் சில பேர்கிட்ட தொடர்பு கொள்கிறாங்க. அதில் தான் பிரவீனா அப்படின்ற ஒரு பெண் வழக்கறிஞர் அவங்கள போய் தொடர்பு கொள்ளும்போது அவங்க சொல்கிறாங்க, வாங்கி படிச்சுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது இப்படி ஒரு அமலாக்கத்துறையிலேருந்து ஒரு கடிதம் வருது, அதுலேயும் சாதியை வந்து பிராக்கெட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படி. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த 2 பேரும் அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்கலாம் வழக்கறிஞர்ன்ற முறையில். இப்போ தம்பி கூட வழக்கறிஞர் இருக்கும்போது கிளைண்ட் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க கதையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இது வந்து முழுக்க முழுக்க வந்து குணசேகரனுக்கு எங்களுக்கு என்ன நடந்துட்டு வர கதையெல்லாம் அவங்ககிட்ட சொல்கிறாங்க. சொல்லும்போது அதெல்லாம் வாங்கிட்டு அவங்களே அமலாக்கத்துறைக்கு வராங்க, இங்கே சென்னைக்கு வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து நோட்டீஸு காமிச்சிட்டு இதேமாதிரி அனுப்பியிருக்கீங்க, அதுக்காக வந்திருக்கணும் போது சரி வாங்க உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நீங்கள் வெளியே இருங்க, வழக்கறிஞரை வெளியே இருங்க, இவங்க 2 பேரும். ஏங்க அவங்களுக்கு எதுவும் எழுத படிக்க தெரியாதுங்க, அவங்கள மட்டும் உள்ளே வர சொல்கிறீங்க, நான் எங்களை வெளியே நிற்கணும். அப்போ வாக்குவாதம் வருது, அப்போ லோக்கல் போலீஸ் வருது. அப்போது அந்த பிரவீனா ஒரு இன்டர்வியூக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வெளியே போங்க அப்படின்னு சொன்னால், அப்போ லோக்கல் போலீஸ் வந்தோன்னா லோக்கல் போலீஸ் கூட வெளியே போ இங்கே ஸ்டாலின் முதல்வரே வந்தால் கூட ஒன்றும் வேலைக்கு ஆகாது போ அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை அதிகாரிகள் சொன்னதாக பிரவீனா என்ற அந்த பெண் சமூக செயற்பாட்டாளர் சோசியல் மீடியாவில் பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இப்போ இவ்வளோ கதை நடக்குது. இதன் பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, பிரவீனா நேராக வந்து ப்ரெஸ் கிளப்பில் வந்து ப்ரெஸ் மீட்டை வந்து சந்திக்கிறாங்க. ப்ரெஸ் மீட்டை சந்திக்கிச்சு இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த கொடூர செயலை, அது ஒரு 6 ஏக்கர் வச்சு 6.5 ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய ஒரு சிறு ஏழை விவசாயிகளுக்கு எதிராக அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்பி விசாரணையின் போது இப்போ நமக்கே அதிர்ச்சியாக இருக்கா இல்லையா?
கண்டிப்பா எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கும்.
இந்தியாவில் இப்படி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடந்திருக்காது. அப்படிங்கும்போது ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு வராங்க. அவங்க ப்ரெஸ் கிளப்பில் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. என்னன்னு சொன்னால், நீங்கள் அமலாக்கத்துறை விஷயமா இங்கே பேசக்கூடாதுன்னு சொல்லி கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பிரவீனான்றவங்க எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் வந்து செய்தி அனுப்புகிறாங்க. இந்த தகவல்களை என்ன நடந்ததுன்ற தகவல்களை அனுப்புகிறாங்க. பட் எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. ஆனால் யாருமே அதை வந்து பெரிய விவாத பொருளாகவே ஆக்கலை. சரி, விவாத பொருள் ஆக்கலைன்னு சொன்னால் ஏன் ஆக்கலைன்ற ஒரு கொஸ்டின் இப்போ நீங்கள் கேட்டீங்க. கோபேக் மோடி, இப்போ ஏன் கோபேக் மோடின்னு போடலன்னு சொல்லிட்டு. இதில் இந்த விவசாயிகளுடைய இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். திமுக நல்ல ஒரு கட்சி, எதிர்கட்சி, அதாவது பாஜகவுக்கு உண்மையிலே எதிரான கட்சியாக இருந்திருந்தால் இந்த விவசாயிகள் விஷயத்தை, இந்த விவசாயி விஷயத்தை பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணியிருக்கணும் தமிழ்நாட்டில். என்னன்னு சொல்லி பண்ணியிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னு சொன்னால் அவங்க அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாதியை குறிப்பிட்டது முதல் தவறு. ரெண்டாவது, ஒரு 6.5 ஏக்கர் இடத்த வச்சு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அமலாக்கத்துறை பாஜகனுடைய நிர்வாகியுடைய தூண்டுதலில் வந்திருக்கிறது ரெண்டாவது தவறு. இதை வந்து திமுக, சன் டிவி, கலைஞர் டிவி உட்பட திமுகவுடைய ஊடகங்கள் இதை எந்த அளவுக்கு வந்து விவாத பொருள் ஆக்கியிருக்கணும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள்
இது நிச்சயமா பேசும் பொருளாக்கி பேசியிருந்திருக்கணும்.
அப்போ பேசியிருந்தாங்கன்னா இவங்க உண்மையிலே பாஜகவுடைய எதிரான
எதிர்கட்சி அப்படி சொல்லலாம், எதிர்க்கக்கூடிய கட்சி.
எதிர்கட்சி அப்படின்னு நம்ம நினைக்கலாம் இல்லைங்களா? ஆனால் இவங்களுடைய செயல்பாடு அப்படி இல்லை. நல்ல பாயிண்ட்டுங்க, இவங்க பேசியிருக்கலாம். என்னன்னு பார்த்தீங்களா, அமலாக்கத்துறை ஒரு விவசாயிங்க, இவங்களுக்கே வந்து பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் தூண்டுதலில் வந்து நோட்டீஸ் அனுப்பி அமலாக்கத்துறை விசாரிக்குதுன்னா எங்களை வந்து யார் இப்போ வந்து செந்தில் பாலாஜி ஜெயிலில் தூக்கி போட்டது இதுதான் காரணம், ஏவாவேலு வீட்டில் சர்ச்சிங் பண்ணது பாஜக தான் காரணம், ஜெகத் ரட்சகன் வீட்டில் சர்ச்சிங் பண்ணது காரணம் ஏவா பாஜக தான் காரணம்னு சொல்லி அடுக்கி,
இல்ல, இவ்வளவு நடந்திருக்கு, ஏன் அமைதியா இருக்க வேண்டிய காரணம் என்ன இருக்கு? திமுக இவ்வளவு நடந்து ஏன் அமைதியா இருக்காங்க பாஜக எதிர்க்க?
அதுதான் நம்ம கேள்வியே, என்னுடைய கேள்வி அதுதான். ஏன்னு புரியல எனக்கு.
இதுக்கு வந்து
ஏன்னு சொன்னால் ப்ரெஸ் மீட்டில் வந்து ப்ரெஸ் மீட்டு அனுமதிக்க முடியாது, இங்கே ப்ரெஸ் கிளப்பில் நாங்கள் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவங்கள விரட்டுற அளவுக்கு நடக்குதுன்னா அந்த தகவல்களை எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்புகிறாங்க. அவங்க பிரவீனான்ற வழக்கறிஞருங்க யாருமே வெளிப்படுத்தலை. சத்தியம் டிவி அரவிந்த் ஜங்ஷன் மட்டும் வந்து இதை வெளிப்படுத்துறாப்புல. வேற யாருமே எந்த ஊடகங்களும் இது பெரிய அளவுக்கு எடுக்கல. சத்தியம் டிவியில மட்டும்தான் விவாத பொருளாக கொண்டு வந்தாங்க. அது மற்ற எந்த சன் டிவியே அதை பற்றி அப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்ததான்றது தெரியல. ஆனால் இவங்க பெருசாக்கணுமா இல்லையா? இது பாஜகவுக்கு நாங்கள் தான் எதிரி தமிழ்நாட்டிலன்னு சொன்னால் இதை பெருசாக்கணுமா இல்லையா? எவ்வளோ பெரிய பாயிண்ட் இது கிடைச்சிருக்கு.
இல்லை, இதுக்கு தமிழ்வேந்தன் அவர்கள் தான் போனோம். தமிழ்வேந்தன் சார்,
இல்லை இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் என்ன பண்ணா, இப்போ நீங்கள் கேட்குறீங்க கம்பேக் மோடின்னு சொல்லுவோம். இதுதான் திமுகவுடைய சித்தாந்தம். கடந்த காலங்களில் கோபேக் மோடின்னு பலூன் விட்டாங்க. கடந்த காலங்களில் கோபேக் மோடின்னு ஹேஷ்டேக் போட்டாங்க. இப்போ அப்படி யாருமே போகிறது இல்லை. இன்னைக்கு வந்திருந்தா நீங்கள் ஏர்போர்ட்டில் வேணால் வெள்ளைக்கூடவோட எடுத்துக்கிட்டு போய் பிரதமரை வரவேற்றிருக்கலாம். அவர் திருச்சிக்கு தான் போகிறாரு. திருச்சிக்கு முதல்வர் போகணும்.
இல்லை என்ன நடக்குதுன்றீங்க உள்ள உள்ள?
இது தவறானது. இது யார் முதலமைச்சராக இருந்தாலும் போய் தான் ஆகணும்.
எங்க திருச்சிக்கா?
நாம திருச்சிக்கு போய் தான் ஆகணும்.
அதெல்லாம் போக வேண்டியதில்லை.
இதாங்க என்னங்க இது?
ஏன் நான் கேட்குறேன், அதிமுக ஆட்சி எடப்பாடி முதல்வர் இருக்கும்போது மதுரைக்கு வரும்போது போகலையா அவரு? சென்னைக்கு வரும்போது போனார் இல்லையா அவர்? நீங்கள் என்ன சொன்னீங்க? அடிமை அரசு, அந்த அரசு, இந்த அரசு, நீ ஏதோ விமர்சனம் பண்ணீங்க. அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு நீங்க ஏன் போகணும் அதான் கேட்குறேன்.
தமிழ்நாட்டோட முதலமைச்சருக்கு, மாநில முதலமைச்சர் கட்டாயம் பிரதமரோட வருகைக்கு போய் தான் வந்தா புரோட்டோகால், ஒன்றும் மாற்றம் கிடையாது.
புரோட்டோகால் சென்னை அது ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்தால் தான் புரோட்டோகால் இருக்கும்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம வந்து மழை வெள்ளத்தில் கடுமையாக பாதிச்சிருக்கோம். பிரதமர் இப்போ தான் தமிழ்நாடு வர்றாரு. அப்போ இதை பற்றி நேரில் போய் சொல்ல வேண்டிய கட்டாயம் நம்ம வயிறு வலி நமக்கு இருக்கு. இதை சொல்லணும்ல, இவ்வளோ பாதிப்பு இருக்கு, இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க.
அதிமுக ஆட்சியில் அதுக்கு வந்தாரு.
அதிமுக ஆட்சி கதை வேற, அவங்க எடப்பாடி இருந்த மாதிரி நாங்கள் இருக்கிறோம்.
ஏங்க எப்படிங்க நீங்க இருக்கீங்க? அதிமுக ஆட்சியில அதுதான் வந்து அப்ப கருவாடு இங்க வந்தாரு.
இல்ல அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது அடிமைங்க அடிமை அப்படின்னு சொன்னீங்க, இப்போ வந்து இருக்கீங்க.
ஆமா, கூட்டணியா இருந்தாங்க. அவர் சொன்னதுக்கு, மோடி சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் சசிகலா விரட்டினாரு. அப்புறம் அடிமை இல்லாம என்ன? அதே ஜெயலலிதா அவங்க கேட்டாங்கல்ல, குஜராத்தோட மோடியா தமிழ்நாட்டோட லேடியான்னு செய்வீர்களான்னு ஓட்டு போட வச்சாங்கல்ல. அப்ப அப்படி இருந்துட்டு மறுபடியும் கூட்டணி சேர்ந்து விட்டு நாங்கள் அந்த வார்த்தையை சொன்னோம்.
இன்னைக்கு அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது பல்வேறு விமர்சனங்கள் வச்ச திமுக இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசக்கூடிய திமுக விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஜாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பும் போது அந்த விஷயத்தை மூடி மறைச்சிருச்சு, பேசலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அண்ணன் சொல்றதெல்லாம் மூடி மறைக்கலாம். சத்யம் டிவி அரவிந்த் ஆக்ஷன் லைவே எடுத்தா அப்புறம் அது மூடியெல்லாம் மறைக்கிறது இல்லை. சன் டிவி எல்லா டிவிலையும் வந்துச்சு.
திமுகவினர் எடுத்தாங்களா?
இருங்க இருங்க, அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கிது.
திமுக சார்ந்த ஊடகங்கள் எடுத்தாங்களா?
அந்த மேற்படி குணசேகரனை கைது செய்யும் திமுக. ஓகேவா? இடியை வந்து அமலாக்கத்துறை ரைடு வந்து மாநில போலீஸ் எதுவும் தலையிட முடியாது. அது உங்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும். நம்ம ஒன்றுமே நம்மள்ட்ட அதில் பவர் இல்லை.
இல்ல ஒரு கண்டனம் தெரிவிக்கல, அந்த பாதிக்கப்பட்ட விவசாயியை பத்தி ஒரு கண்டனம் தெரிவிக்கல.
வர நம்மள்ட்ட பவரே கிடையாது நம்ம அவங்கள கண்டிக்கிறதுக்கு. அந்த வகையில் தான் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகேயா? நம்ம இதோட உண்மைத்தன்மை இப்போ அண்ணன் வந்து சொல்கிறாரு, மற்ற தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுறது. இது வந்து கண்டிப்பாக இந்த நடவடிக்கைக்கு நம்ம நீதிமன்ற சார்பாக அவங்க போனாங்கன்னா அவங்க சார்பாக தமிழ்நாடு அரசு கூட நிற்கும். ஏன்னா இது பெரிய தப்பு, பெரிய அயோக்கியத்தனம்.
இல்ல இதுக்கு கண்டனம் தெரிவிக்கல, கூட இருக்கிறது வேற தமிழக அரசு. இன்னைக்கு வந்து பாஜகவை கண்டு திமுக அரசு வந்து பயப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏங்க இன்னைக்கு யூடியூப் தாங்க அதை வெளிப்படுத்துறாங்க. ஆனா அது யூடியூப்ல தான் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
பயப்படுறது என்ன இருக்கு? இந்த யூடியூப்ல பேசுறோம், பயப்படுறது என்ன இருக்கு?
இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அமைதியா இருக்கு.
விடுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நானும் சொல்ல, திமுக ஆதரவு ஊடகங்களே இருக்குங்க தமிழ்நாட்டில். இப்போ வந்து சன் டிவியில் ஒரு செய்தி விவாத பொருளாகனா எப்படி சன் டிவி, கலைஞர் டிவி, இது சன் டிவி கலைஞர் டிவி எடுத்தால் புதிய தலைமுறையும் நியூஸ் செவனையும் எடுத்துக்குவான், புரியுதுங்களா? இந்த டிவிகள்லாம் இந்த விவசாயிகளுக்கு நடந்த இந்த அமலாக்கத்துறை மூலமா நடந்திருக்க இந்த கொடூரத்தை ஏன் அமைதி காக்கிறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ என்ன ஒப்பந்தம் நடந்துச்சா பாஜக கூட? நீங்க நல்லா அரசியல் பண்ணலாம், இல்ல உங்களுக்கு அரசியல் பண்ணலாம் தம்பி, நீங்க இதை பயங்கரமா அரசியல் பண்ணலாம்.
இல்ல, திமுக வந்து அடிப்படையில கீழே ஒப்பந்தம்
அதை அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க பாஜகவுடைய பிரதமர் அமித்ஷா சொல்லி வர்றதில்லை, மாவட்ட செயலாளர் சொன்னாலும் அமலாக்கத்துறை அதிகாரி உங்க வீட்டுக்கு வருவான்றதுக்கு ஒரு உதாரணத்தை வச்சுட்டு நீங்க தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணலாம். அமைதி காக்கும் போது தான் இன்னும் அச்சம் அதிகமாயிட்டே போகுது.
ஏன் பண்ணல தமிழ்வேந்தன் சார்? இது வந்து ஐயா சொல்ற மாதிரி நீங்க அதை பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல திமுக?
அதாவது இப்போ எங்கள் திமுக அமைச்சர்கள் மீது ரைடெல்லாம் வந்தப்போ என்ன எல்லாம் திட்டி வச்சிருக்காங்க பாரு, திட்டி வச்சிருக்காங்க பாருன்னு எல்லாம் சொன்னாங்க. நாங்கள் அதுலேயும் அமைதி தான் காத்தோம். இப்போ என்ன விஷயம்? இப்போ அப்பட்டமாக புரிஞ்சு போச்சா? ஈடிங்கிறது மத்திய சர்க்காரோட கைப்பாவைன்னு புரிஞ்சு போச்சா? எதுத்தான் ரைடு விடுவீங்க, எதுத்தான் ரைடு விடுவீங்க? இப்போ நான் ஒன்று ஒரு உதாரணம் சொல்கிறேன், இது நீங்கள் இப்போ எழுதி வச்சுக்கங்க, இது இந்த தொலைக்காட்சியில் நான் பதிவு பண்ணுறேன். விஜயகாந்த் இருக்கார்ல, அவர் பிஜேபி கூட்டணி போகாமல் வேற எங்கேயாவது போனால் பாருங்க, அவர் வீட்டு ரைடு விடுவாங்க. இவங்களோட நிலைப்பாடு அதுதான். நீ உருகி உருகி பேசுகிறாரு, யாருக்கு? விஜயகாந்துக்கு பேசுகிறாரா இல்லையா?
பிரதமர் மோடி வந்து பேசியிருக்கிறார், அவர் சினிமாவுக்கு மட்டும் கேப்டன் இல்லை, அரசியலுக்கு கேப்டன்.
அள்ளி அள்ளி விட்றாரு. முறைப்படி பார்த்தா பிரதமர் மோடி அவர்கள் அவர் டெத்துக்கே வந்திருக்கணும். ஏன்னா அவங்க கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் இருந்திருக்காரு, வந்திருக்கணும். ரைட் வரல, அது புரோட்டோகால் இஷ்யூஸ் இன்னைக்கு வர்றதுனால திரும்பி போக கூட வந்துட்டு போவார். வரலன்னா இதுதான் நிலைமை. இப்போ எதுக்கு திமுக அமைச்சர்கள் மீது மட்டும் ரைடு அள்ளி அள்ளி விட்றாங்க? ஏடிஎம்கே அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டு இல்லையா அடுக்குவேன். விஜயபாஸ்கர், ராஜேந்திர பாலாஜி, தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி அவர் மேலேயே டெண்டர் முறைகேடு வழக்கு அப்பீலில் இருக்கு. இவங்க எதுக்கும் ரைடு விடுறது கிடையாது. கொடநாடு எஸ்டேட்டுக்கு எது ரைடு விட்டுருக்காங்களா? ஜெயலலிதா மேலே இடி வந்திருக்கணும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரு எப்படி இவ்வளோ பெரிய சொத்து வந்துச்சுன்னு வரலையே, அதுக்கெல்லாம் இந்த பக்கமே வரலையே. ஆனால் திமுக அமைச்சர்களை மட்டும் கார்னர் பண்ணுவாங்க.
அதனால இப்ப அண்டர் கிரவுண்ட்ல பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, எங்களுக்குள்ள பிரச்சனை வேணா நம்ம பேசி சமரசமா போய்க்கலாம் அப்படின்னு.
இந்த விவசாய விஷயத்துல விட்டுறோம் அப்படின்னு விட்டு கொடுத்துருவாங்க.
ஒரு ஆளுக்கு எதுக்குங்க பேச்சுவார்த்தை நடத்தணும்?
இல்ல, தேர்தல் வருது, இனிமே பண்ணாதீங்க.
இல்லைங்க, இடி ரைடு வந்தோடனே திமுக அமைச்சர்கள் எல்லாரையும் குற்றவாளி மாதிரி எல்லாரையும் பார்க்க வச்சீங்கல்ல, ஊடகமும் எதிர்கட்சியும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே எல்லாரையும் அக்யூசேஷன் பண்ணீங்கல்ல. இப்போ எந்த மூஞ்சி வச்சுட்டு பேச போறீங்க? இப்போ ரெண்டு விவசாயி வேறு 6 ஏக்கர் வச்சிருக்கவங்ககிட்ட இடி ரைடு வந்திருக்கு. அப்போ தெரிஞ்சு போச்சு இல்லை ஈடிங்கிறது அப்பட்டமான விஷயம்னு. இந்த புட்டு முழுசாக வெளில வர்ற வரையும் நாங்கள் பொறுமை காப்போம். முழுசாக வெளில வரணும் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல, பாஜக வந்து பகிரங்கமா திமுக எதிர்க்க தயாரா இருக்கிறீங்களா, இல்ல பணிஞ்சு போறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா?
எந்த சூழ்நிலை, என் முதல்வர் சொல்றதை நான் சொல்றேன், எந்த கொம்பனாலையும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. எந்த சூழ்நிலையிலும் பாஜகவோட போகாது திமுக. இதை சொல்றது மற்ற கட்சிக்கு திராணி இருக்காங்க.
பாஜக கூட போகணுன்றது இல்லைங்க. பாஜகவுடைய மக்கள் விரோத கொடூர சித்தாந்தத்தை எதிர்க்காம இருப்பதை கூட ஒரு வகையில் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு சமம்ன்ற.
இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து திமுக தான் நிக்குது. இல்ல நெறியாளரே, இந்தியாவிலேயே திராவிடர் மாடல் ஆட்சி மட்டும்தான் பாஜக எதிர்த்து நிக்குது.
இல்ல அநீதிக்கு இல்ல தடா ரஹீம் அவர்கள் வந்து பேசுறாரு, அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்காம மௌனமா இருக்கிறது கூட ஒரு வகையில குற்றம் தான், மௌனம் சாதிக்கிறாங்க.
பாக்கி எல்லாம் பயப்படுறாங்க. தீமையை பார்த்திருத்தல் தீமையை தான். அந்த அர்த்தத்துல அண்ணன் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல அநீதி முழுசா வெளில வரட்டும். இப்போ தெரிஞ்சு போச்சுல இடி யாருன்னு.
இந்த விவசாய விஷயத்தை அமைதி திமுக அமைதி காக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
பாமர மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பாமர மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இடி யாரு. பாஜக சொன்னா கேட்குது, அண்ணாமலை சொன்னா கேட்குது, மாவட்ட இவர் ஒரு அணியில் உள்ள சொன்னாலே கேட்குது இடிங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்லை. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் யாருக்கு வளைஞ்சு கொடுக்குதுன்னு. ஆனால் அதே இப்படி சொன்ன கருத்துக்கு ஒரு கருத்து அண்ணங்கிட்ட அதுக்கு பதில் இருக்கான்னு பார்ப்போம். இதே இடி அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டான், விரட்டி விரட்டி கைது பண்ணியிருக்கு திண்டுக்கல்ல தமிழ்நாடு போலீஸு. இதுக்கு என்ன சொல்றீங்க, என்ன பதில் சொல்றீங்க? எவ்வளோ நாள் ஆச்சு?
இல்ல அப்போல இருந்து அதான் கேக்குறாங்க, அமைச்சர்களை நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு விரட்டி விரட்டி கைது பண்ணாங்க.
21 நாள் ஆகுது. 21 நாள் ஆகுது. 20 தம்பி இருங்க தம்பி, நெறியாளர் ஒரு நிமிஷம்.
நான் தொடர்ந்து பதிவு வச்சு பொதுதளத்தை தொடர்ந்து நான் பதிவு வச்சிருந்தேன்.
21 நாள்.
அமலாக்கத்துறை வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்கள் இல்லை, அவர்கள் பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்படுவார்கள்.
அதே தான் நானும் சொல்றேன்.
ஆனா எந்த மாற்று கருத்தும் இல்லை.
21 நாள் ஆச்சு கைது பண்ணி.
கேளுங்க, உங்க திமுக நீங்க இந்த விவசாயியை வச்சு இன்னைக்கு பொதுதளத்துல இதை ஒரு விவாத பொருள் ஆக்கியிருந்தீங்கன்னா, ஏன்னா 6.5 ஏக்கருங்க, ஏன் அமைதி காக்குறீங்களே?
பண்ணலையா? என்ன காரணம் சொல்றாங்க?
அமைதி காக்க வேண்டிய அவசியம் என்ன? திமுக கூட்டணி கட்சிகள் மொத்தமா அமைதி காக்குறாங்க. திமுக மட்டும் இல்ல, திமுக கூட்டணி கட்சிகளே அமைதி காக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் அங்க வந்து இருக்கக்கூடிய தோழர்கள் சில பேர் வந்து அந்த விவசாயிகளுக்கு ஆதரவா இருக்காங்களே தவிர பெரும்பாலான கூட்டணி கட்சிகளே அமைதி காக்குறாங்க இந்த விவசாயிகளுக்கு நேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கொடூரத்தை.
இல்ல தமிழ்வேந்தன் சார் அவர் சொல்றது வந்து நியாயம் தானே?
அப்ப அந்த அந்த கேளுங்க, அந்த விவசாயி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த வகுப்பை சேர்ந்த என்ற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து அமைதி காக்குறீங்களா?
இது எவ்வளவு பெரிய தவறு. எங்கள்கிட்ட பட்டியலின சமுதாய கூட்டணி கட்சியில் இருக்கோம். ஏன் ஜான் பாண்டியன் வாயை திறந்திருக்காரா? பிஜேபியில தான் இருக்கிற, கேட்க வேண்டியதானே? கிருஷ்ணசாமியை கேட்க வேண்டியதானே அந்த வார்த்தையை?
கிருஷ்ணசாமி கேட்டிருக்காப்புல.
என்ன கேட்டிருக்காரு?
கிருஷ்ணசாமி இல்ல
எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வழக்கு பதிவு பண்ண சொல்லியிருக்காரு.
அவருடைய இல்ல நானும் சொன்னேன், கிருஷ்ணசாமி அவர் கண்டிச்சிருக்காரு.
பட்டியல் சமுதாயம் வேண்டாம்னு சொல்றவரு எப்படி எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வழக்கு?
அதே நேரத்துல முரண் வெளிப்படுது. என்ன சொன்னா, தொடர்ந்து பல்லருன்னு சொல்லாதீர்கள், எங்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்குங்க, நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுகளை தொடர்ந்து கோரிக்கை வச்ச வண்ணமா இருக்காரு அவர். யாரு? கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டி எல்லாமே அந்த சமூகமே அப்படி ஒரு எதிர்பார்க்குது. அது உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சில பல சலுகைகளுக்காக என்னை வந்து இழிவுபடுத்துறது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால எனக்கு நான் உயர்ந்தவன் தான்டா அப்படின்னு சொல்றதுல அது எந்த மாற்றுக்கிறதுல அதை நிறைய பேர் எதிர்ப்பானுங்க, நான் அதை ஆதரிப்பேன். ஆனா அதே கிருஷ்ணசாமி இந்த விஷயத்துல என்ன சொல்றாருன்னா, அது பல்லருன்னு பிராக்கெட்ல போட்டு அனுப்பிச்சார் இல்லையா, அந்த இடி அமலாக்கத்துறை அதிகாரி மீது எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து, அதாவது இந்த ஆக்ட் இருக்கு இல்லையா, பிசிஆர் ஆக்ட்ல வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க அது வேணான்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த ஆக்ட்ல நீங்க கைது பண்ணுங்கன்னு சொல்லும்போது மறுபடியும் அதே குற்றலை விட பாக்குறாரு கிருஷ்ணசாமின்னும் போது அது கொஞ்சம் வேதனையா தான் இருக்கு. புரியுதுங்களா? அதெல்லாம் நீங்க வந்து அவங்க பாஜக கூட கூட்டணி இருக்காங்க, அவங்க எதிர்க்க மாட்டாங்க. நீங்க திமுக, நீங்க வந்து சமூக நீதி என்ன சொல்றாங்க,
சமூக நீதி, சமத்துவம், சிறுபான்மையினருக்காக குரல் கொடுக்கக்கூடிய அரசு திமுக அரசு.
சமூக நீதி ஆட்சி, சமூக நீதி கட்சின்றீங்க. சமூக நீதி ஆட்சி, சமூக நீதி கட்சியில் வேங்கை வயல் மலத்தை கலந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல ஒரு வருஷம் ஆகி இன்னைக்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தருடைய ஒரு இடத்தை அபகரிக்கிறதுக்காக அமலாக்கத்துறையே வருதுன்னு சொன்னா, இது அமலாக்கத்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில். இதை நீங்க அரசியல் ரீதியா பெரிய தமிழகத்துல இந்த இஷ்யூவை பண்ணியிருந்தீங்கன்னா அது திமுக தானே பிளஸ் பாயிண்ட்ன்ற நானு. ஏன் இது அதிமுக பிளஸ் பாயிண்ட், திமுக தானே பிளஸ் பாயிண்ட் ஆயிருக்கும்.
இந்த விவசாயிகளை வைத்து இதெல்லாம் கீழ்த்தரமான அரசியலை திமுக செய்யாது. அவங்களுக்கு நீதியை தான் நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
என்ன சொன்னீங்க?
இந்த விவசாயிகளை வச்சு படம் ஓட்டுறதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அது அதிமுக செய்யும், பாஜக செய்யும். இந்த விஷயத்தை நாங்கள் அரசியல் செய்ய விரும்பலை.
என்னன்னு சொன்னீங்கன்னா, இவங்க அந்த பட்டியலினத்துக்கு ஆதரவாகவோ மற்ற சமூகத்துக்கு எதிராகவும் செயல்பட திமுக தயாரில்லை.
இந்த விஷயத்துல
அதுக்காக இப்படி ஒரு நொண்டி சாக்கு சொல்வதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, மிகப்பெரிய தவறு.
இல்லை இல்லை, இது தவறான இல்லை. அண்ணன் சொல்கிற கருத்தில் முற்றிலுமே நான் மாறுபடுறேன். அவங்களுக்கு நீதி இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளே வழங்கப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கிராமத்தில் நடந்த இஷ்யூவாக நம்ம பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த மத்திய சனாதன பாசிச மதவாத பாஜகவுடைய அந்த குணநலங்களை மக்கள் தெரிந்து கொள்வாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இது. இப்போ இவ்வளோ நாள் சொன்னாங்கல்ல எல்லாருமே குற்றவாளி குற்றவாளின்னு, இப்போ க்ளீனாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு விவசாயியே உங்களால் கார்னர் பண்ண முடியுதுன்னா அமைச்சர்கள் மீது கார்னர் பண்ணுறதுக்கு காரணமாக வேணும். என்ன குற்றச்சாட்டு வேணும்னு சொல்லி உள்ளே வரலாம். அப்படி தான் இவ்வளோ நாள் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
அதை தான் சொல்றேன், நீங்க பேசுறதுக்கு வசதி இல்லையா?
அதை நாங்கள் ஆரம்பத்துலேருந்து எதிர்த்துட்டு வர்றோம், எதிர்த்துக்கிட்டே வர்றோம். இன்னைக்கு எதிர்த்துக்கிட்டே இன்னைக்கு அவங்களோட முழு ரூபமும் வெளில தெரிஞ்சு போச்சு. ஆல்ரெடி வடநாட்டில் இதை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ தான் இங்கே வந்து இறங்குறாங்க.
கடைசி வரைக்கும் பாஜக எதிர்த்து குரல் கொடுத்து பேச மாட்டீங்க இந்த பிரச்சனை.
எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நிறையாளரே. இப்போ என்ன பாஜகவுக்கு ஜால்ராவை கூட்டு உட்காந்துருக்கோம்.
இல்லை, கருப்பு கொடையிலேருந்து வெள்ளை கொடை மாறினாங்கல்ல, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது.
அதாவது தமிழ்நாட்டுக்கு அரசியல் பயணமாக கட்சி சார்ந்து மோடி வந்தால் நாங்கள் எதிர்த்து தான் நிற்போம். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடியாக நாங்கள் வரோம்.
அதை தானேங்க அதிமுக ஆட்சியிலே பிரதமர் வரும்போது கோபேக் மோடின்னு எங்க போட்டீங்க?
நாங்கள்
இதுதான் கேள்விங்க. இந்த
நீங்க அவ்வளோ திராணி தெம்பு இருந்தா எடப்பாடி பழனிசாமி கோ பேக் மோடின்னு பலூன் விடட்டும். அதுக்கு தெம்பு திராணி இருக்கா?
ஏங்க அவரு ஏங்க அவங்க கொடுக்கலைங்க. நீங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கும்போது கொடுத்தீங்களா இல்லையா கோபேக் மோடின்னு?
அதே தான் நான் சொல்றோம். நீங்க கட்சி சார்ந்து வந்தா நாங்கள் விடுவோம்.
ஆளுங்கட்சியா இருக்கும்போது மாறுறீங்க. அப்ப என்ன கருவாடு விற்கிறதுக்கா மதுரைக்கு வந்தார் மோடி? நான் கேட்கிறேன். அப்பவும் அரசு பணி, அரசு தமிழக அரசு சார்பாக நடத்தக்கூடிய நிவாரண விஷயங்களுக்காக தான் வந்தார் மோடி. இப்போ அப்படிதான் வந்திருக்காரு. இப்போ முதல்வர் போறாருன்னா அப்போ முதல்வர் போனதுக்கு நீங்க ஏன் கருப்பு கொடி காட்டுனீங்க? அது ஏன் பெரிய அரசியல் பண்ணீங்க?
முதல்வர் இங்க மட்டும் போனாரு, போய் போய் அங்க உழுந்து உழுந்து அழிச்சிட்டு வந்தாரு மோடியை.
அப்ப ஏதோ கஞ்சா விற்கவோ இல்ல கருவாடு விற்கவோ பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது இவங்க கருப்பு கொடி காட்டின மாதிரியும் இப்ப மட்டும்தான் அவரு மக்கள் பணி செய்யறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வரா மாதிரி ஒரு சித்தாந்தத்தை கீழ்த்தரமான அரசியல் திமுக தொடர்ந்து செய்து அதை நிறுத்தணுன்றது தான், வேற ஒன்றும் இல்லை.
அதனால நாங்கள் அடிமை அரசு. இன்னைக்கும் சொல்லுவோம், அஇஅதிமுக அடிமை அரசு தான், அடிமை அரசு, அடிமை அரசு தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயமாக விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.